AisHutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். சித்திரை மாதம் வளர்பிறை சுவாதி நட்சத்திரத்தன்று நரசிம்மர் ஜெயந்தியானது வருகின்றது. அந்த வகையில 11/5/2025 தேதி ஞாயிற்றுக்கிழமை நரசிம்மர் ஜெயந்தியானது கொண்டாடப்படவிருக்கின்றது. இந்த நாள்ல நாம் எதை கடைபிடிக்க வேண்டும், நரசிம்மரை எவ்வாறு எந்த நேரத்தில் வழிபட வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. AisHutte channel அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். கெட்டவர்கள் யாரும் நரசிம்மரை கும்பிட முடியாது. நரசிம்மரை வழிபாடு செய்பவர்களால் அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்கவே முடியாது. வாழ்க்கையில் ஒருவருக்கு பிரச்சனை மட்டும்தான் இருக்கு, எதிரிகள் மட்டும்தான் இருக்கிறார்கள், கடன் சுமை அதிகமாக இருக்கு, கண் திருஷ்டியால் அனைத்து விதமான துன்பங்களையும் அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள், எதிரிகள் தொல்லைகளை சமாளிக்கவே முடியாதவர்கள், ஏவல் பில்லி சூனியத்தால் அழிந்து கொண்டிருப்பவர்கள், வாழ்வதற்கே வழியில்லாமல் தவிப்பவர்களுக்கு இந்த நரசிம்ம ஜெயந்தி பெரிதும் உறுதுணையாக இருக்கும். ஒரு பெரிய வாழ்க்கையில மாற்றத்தை கொடுக்கும். வெறும் கையோடு நரசிம்மரை நம்பிக்கையோடு அழைத்தால் நரசிம்மர் உங்களுக்கான வரங்களை வாரி வாரி கொடுத்து விடுவார். கூப்பிட்ட குரலுக்கு தாமதமில்லாமல் ஓடி வந்து உதவி செய்யக்கூடிய கடவுள் நரசிம்மர். பக்த பிரகலாதன் கதை நமக்கு தெரியும். பக்த பிரகலாதன் கூப்பிட்ட உடனேயே தூணிலிருந்து அவதாரம் எடுத்தவர் நரசிம்மர். நரசிம்மர் அவதாரம் எடுத்து அரக்கனை வதம் செய்துவிட்டு உக்கரத்தோடு இருந்தார். அவர் பக்கத்தில் லக்ஷ்மி தேவியே போவதற்கு கொஞ்சம் தயங்கினார்கள். ஆனால் பக்த பிரகலாதன் நரசிம்மர் அருகில் சென்று அவருடைய மடியில் அமர்ந்து சாந்தப்படுத்தியதாக புராணங்கள் சொல்லுது. அதன் பிறகுதான் லக்ஷ்மி தேவி பானக்கத்தோடு சென்று நரசிம்மரை சாந்தப்படுத்தி இருக்கின்றார்கள். பக்தர்களுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கடவுள் இந்த நரசிம்மர். இந்த நரசிம்ம ஜெயந்தி வழிபாட்டை எளிமையான முறையில எப்படி செய்வது, குறிப்பாக கடன் சுமையிலிருந்து வெளிவர இந்த நாள்ல நம்ம மேற்கொள்ள வேண்டிய எளிய வழிபாட்டை பார்க்கலாம். நரசிம்மர் வழிபாட்டை வீட்டிலிருந்து செய்வதை காட்டிலும் பக்கத்துல இருக்கக்கூடிய நரசிம்மர் ஆலயத்திற்கு சென்று நம்ம வழிபடுவதுதான் சிறப்பு. இந்த நரசிம்மர் ஜெயந்தி வழிபாட்டை மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை இருக்கக்கூடிய அந்த பிரதோஷ கால நேரத்தில் மேற்கொள்ள வேண்டும். நரசிம்மருக்கு அபிஷேகத்திற்கு உங்கள் கையால் மஞ்சள் தூள் வாங்கி கொடுத்தால் கடன் சுமை குறையும்.
இந்த மஞ்சள் தூளானது நரசிம்மரின் உக்கர நிலை சாந்தமடைய செய்கின்றது. அதே போல்தான் உக்கரமாக இருக்கக்கூடிய உங்கள் கடனை குறைக்க மஞ்சள் தூளை தானமாக கொடுங்கள். சுத்தமான மஞ்சள் தூளை வாங்கி இந்த நாள்ல உங்கள் கையால் நரசிம்மருக்கு தானம் கொடுங்கள். சிவப்பு நிற வஸ்திரம் யாரையாவது ஒருவருக்கேனும் தானம் கொடுக்கலாம். சிவப்பு நிற வஸ்திரம் தானம் கொடுப்பதன் மூலம் உங்களுடைய எதிரிகளால் இருக்கக்கூடிய தொல்லைகள் விலகும். நீர்மோர், பானகம் போன்றவற்றை தானமாக கொடுக்கலாம். அடிக்கின்ற வெயிலில் அடுத்தவர்களுடைய வயிறு குளிர்ந்தால் உங்களுடைய கடன் சுமை குறையும். அப்படி முடியாதவர்கள் தண்ணீர் பந்தல் அமைத்து உங்களால் முடிந்தவர்களுக்கு உதவி செய்யுங்கள். நரசிம்மருக்கு மிகவும் உகந்த பிரசாதம் பானகம். தண்ணீரில் எலுமிச்சை பழசாறு, பனை வெல்லம், ஏலக்காய், துளசி இவைகளையெல்லாம் சேர்த்து கலந்தால் பானகம் தயார். இதை நரசிம்மருக்கு நைவேத்தியமாக கோவிலுக்கு சென்று வரும் பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கலாம். இரண்டே இரண்டு நெய் தீபம் ஏற்றி நரசிம்மரை வழிபடுங்கள். வாசனை நிறைந்த பூக்கள், தேங்காய், பழம் இப்படி பூஜை பொருட்களை வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்து வழிபாட்டை மேற்கொள்ளலாம். கோவிலுக்கு சென்று பிரார்த்தனைகள் எல்லாம் முடிந்த பிறகு அமைதியாக ஒரு இடத்தில் அமர்ந்து நரசிம்மருடைய மந்திரத்தை உச்சரிக்கலாம். இந்த நரசிம்மர் ஜெயந்தி நாள் முதல் 48 நாட்கள் தொடர்ச்சியாக கோவிலுக்கு சென்று உங்களுடைய பெயரில் அர்ச்சனை செய்து அவருக்குரிய மந்திரத்தை சொல்லுங்கள். நீர்மோர் இது போன்றவற்றை 48 நாட்கள் தொடர்ச்சியாக நீங்கள் தானம் செய்து வர உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் சுக்குநூறாக உடையும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமுமே கிடையாது. நரசிம்ம ஜெயந்தி அன்று செய்ய வேண்டியதும் நாம் தவிர்க்க வேண்டியதும் என்ன அப்படின்றத கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாள்ல சுத்தமாக சைவ உணவை மட்டுமே சாப்பிட வேண்டும். அசைவம், மது போன்ற உணவுகளை தவிர்க்க வேண்டும். இதனால் உடல் சுத்தமாக இருக்கும். ஆன்மீக சிந்தனைகள் மனதில் நிறைந்திருக்கும். இந்த நாள்ல நரசிம்மரை வழிபட ஒரு உகந்த நாள். எனவே சுத்தபத்தமாக நாம் இருப்பது ரொம்பவே நல்லது. யாரையும் அவமதிக்க கூடாது. குறிப்பாக பெரியவர்கள், பலவீனமானவர்கள் மற்றும் ஆதரவற்றவர்களை கண்டிப்பாக நாம் மதித்து நடக்க வேண்டும். நரசிம்மர் எல்லா உயிர்களிடத்திலும் இருக்கின்றார். மற்றவர்களை மதிக்காமல் இருப்பது கடவுளின் கோபத்தை உண்டாக்கும். எனவே எல்லோரிடமும் கருணை, பணிவு மற்றும் இரக்கத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். இந்த நாள்ல நீலம் மற்றும் கருப்பு நிற ஆடைகளை அணியக்கூடாது. இவை கெட்ட நிறங்களாக கருதப்படுகின்றன. ஆன்மீக உணர்வுகளையும் கடவுள் பக்தியையும் காட்டும் ஆடைகளை அணிய வேண்டும். மஞ்சள், சிவப்பு அல்லது காவி நிற ஆடைகளை நரசிம்ம ஜெயந்தி அன்று அணிவது நல்லது. இந்த நிறங்கள் நல்ல அதிர்ஷ்டத்தையும் தெய்வீக சக்தியையும் செல்வத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும்.
இந்த நாள்ல பிரம்மச்சரியத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். உடல் உறவை தவிர்ப்பது நல்லது. நரசிம்ம ஜெயந்தி அன்று இரவில் வீட்டை இருட்டாக வைக்கக்கூடாது. வீட்டை ஒளிரச் செய்ய வேண்டும். நரசிம்மர் இறங்கி வந்து ஆசீர்வாதம் வழங்குவார் என்பது ஒரு நம்பிக்கை. நரசிம்மருக்கு பிடித்தமான பானகம், மோர், துளசி ஆகியவற்றை படைத்து வழிபடுவது அவரது மனதை குளிரச் செய்து அருளை பெற்றுத்தரும். உக்கர தெய்வங்களின் வரிசையில் முதன்மையானவராக கருதப்படுபவர் நரசிம்மர். அப்படிப்பட்ட நரசிம்மர் அவதரிப்பதற்கு காரணமாக திகழ்ந்தது உண்மையான அன்பும் பக்தியும் தான். உண்மையான அன்பையும் பக்தியையும் யார் ஒருவர் நரசிம்மர் மீது செலுத்துகின்றார்களோ அவர்களுடைய கஷ்ட காலத்தில் நரசிம்மர் அவர்கள் உடனேயே இருந்து கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்து வைப்பார். கோவிலுக்கு சென்று வழிபட முடியாதவர்கள் வீட்டு பூஜை அறையில ஒரு மணப்பலகையை வைத்து அதை சுத்தம் செய்து அதில் பச்சரிசி மாவினால் கோலம் போட்டு சந்தனம் குங்குமம் வைத்து வீட்டில் நரசிம்மர் படம் இருக்கும் பட்சத்துல அந்த படத்தை மனைப்பலகையின் மீது வைக்க வேண்டும். படம் வைத்து வழிபாடு செய்யும் வழக்கம் இல்லை என்று நினைப்பவர்கள் ஒரு சிறிய தாம்பூல தட்டை எடுத்து அதற்கு மேல ஒரு அகல் விளக்கை வைத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு தீபமேற்றி அந்த தீபத்தில் நரசிம்மர் வீற்றிருப்பதாக நினைத்து வழிபாட்டை மேற்கொள்ளலாம். நரசிம்மர் அவதரித்த தினத்தன்று இப்படி முழு மனதோடும் முழு பக்தியோடும் அன்போடும் நரசிம்மரை வழிபட்டால் நரசிம்மரின் அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். நமக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போகும். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.